தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் பின்பற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரம். இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sadguru magic begin now, wolf magic begin now, Kanakamudiyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now, tarot cards magic begin now. இந்த டேரட் கார்ட்ஸ் மூலமாக நாம் நிறைய விஷயங்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் கார்ட்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கிறதுனாலையோ அல்லது அதுக்கிட்ட நம்ம அஃபர்மேஷனை சொல்கிறதுனாலையும் மேனிஃபெஸ்டேஷனை சொல்கிறதுனாலையும் விஷுவலைசேஷன் பண்ணுறதுனாலையும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இந்த டேரட் கார்ட்ஸ் வந்து நியூமராலஜியோட தொடர்புடையது. இந்த டேரட் கார்ட்ஸ் வந்து யூனிவர்ஸோட தொடர்புடையது. இந்த டேரட் கார்ட்ஸ் வந்து ஏஞ்சல்ஸோட தொடர்புடையது. இந்த டேரட் கார்ட்ஸ் வந்து நிறைய தெய்வங்களோட தொடர்புடையது. டேரட் கார்ட்ஸுங்கிறதே ஒரு யூனிவர்சல் மேஜிக்காக நமக்கு நிறைய விஷயங்களை செயல்படுத்தக்கூடியது. இதன் மூலமாக நமக்கு பண வரவு, அதுக்கப்புறமா வந்து லக்ஸூரியஸ் லைஃபு, உடல் ஆரோக்கியம், இது மாதிரி நமக்கு என்னென்ன தேவைகளோ ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்த விஷயங்களை கூட நாம் வந்து இதன் மூலமாக அடைய முடியும். தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுறது கூட, தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது கண் திறப்பு அப்படிங்கிறது கூட டேரட் கார்ட்ஸ் மூலமாக சாத்தியமாகும். அதுக்கெல்லாம் சில கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. வித்தைக்காரன் கார்டாக வந்து நம்ம பெரிய அளவு நாம் பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கே வந்து நடக்க போகிறது முன்கூட்டியே தெரிகிற அளவுக்கு எல்லாமே நாம் டெவலப் ஆயிடலாம். ஸோ நானும் அந்த கார்ட்ஸை தான் வந்து அதிகமாக உருவகப்படுத்தி என்னை ஒரு வித்தைக்காரனாக உருவகப்படுத்தி பார்க்குறது உண்டு. ஸோ அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தினால் நாம் வந்து ஒரு பிரபஞ்ச பேராற்றல் மிக்க நபராக மாற முடியுமோ அது அது தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு. தனுசு ராசி தனுசு லக்னம் இவ்வளோ நாள் அஞ்சாம் இடத்துல இருந்தவர் இப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆறுங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், நோய், எதிரி, கடன். அதே நேரத்தில் கார்ட்ஸ் மூலமாக என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம்.
முதல் நாணயம் வந்திருக்கு. ஸோ அப்படின்னா உங்களுக்கு எப்படினாலும் பணவரவு இருக்கும். அதே மாதிரி சேவகனின் கோப்பை அது நேராக வந்திருக்கு. மூன்று செங்கல்கள் தலைகீழ், மூன்று நாணயங்கள் நேர், தொங்க விடப்பட்டவன் தலைகீழ், மரணதேவன் நேர், கோப்பை முதல் கோப்பை நேர், அடுத்தது நீதிபதி நேர், எட்டு கோப்பைகள் தலைகீழ், சேவகனின் நாணயம் தலைகீழ், அரசியின் வாள் நேர், முதல் நாணயம் நேர், உலகம் தலைகீழ், சேவனின் கோப்பை நேர். ஸோ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கார்டு நல்லா வந்திருக்கு. அஞ்சு கார்டு சரியில்லை. ஸோ எப்படியும் நமக்கு வந்து தனுசு அப்படிங்கும்போது ரெண்டாம் பாவத்தை பார்ப்பார், மகரத்தை பார்ப்பார். தனுசு ராசி தனுசு லக்னம்ங்கிறவங்களுக்கு மகரம் அப்படிங்கிற இரண்டாம் பாவம் குடும்பம், கல்வி, வாக்கு அப்படிங்கிறத வருமானம்னு சொல்லப்படக்கூடிய இடத்த வந்து குரு பார்க்குறதுனால எப்படினாலும் வருமானம் நல்லாயிருக்கும். நமக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இதாக இருக்கும். மார்க்கு ஹை ஸ்கோர் மார்க் எடுக்கக்கூடிய இதில் அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பதினோராம் பாவம், அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். விருச்சிகத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. தனுசுக்கு பன்னெண்டு விருச்சிகம். அப்போ தொலைதூர பயணம், வெளியூர் பயணம், வெளி மாநில பயணம், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள். கோப்பைகள் காடு, நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய காடு இருந்ததுனாலே அது உங்களுக்கு வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், வெளிமாநில பயணம், கடல் சார்ந்த ஊர்களுக்கு செல்வது, இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இதில் வந்து இந்த கார்டு வந்தது அப்படின்னாலே எப்படின்னாலும் குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாம். அரசியின் வாள் நேராக வந்ததுன்னா அது வந்து ஏஞ்சல்ஸ் ஒரு குழந்தை மாதிரி இருக்கும் அந்த ஷேரில், அது குழந்தை பாக்கியத்தை தரும். விருச்சிகத்துக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நம்ம ராசியை பார்ப்பார், லக்னத்தை பார்ப்பார். ஏழில் குரு வந்துடுச்சுனாலே அது திருமண யோகத்தை தரக்கூடியது, புதிய ஒப்பந்தத்தை தரக்கூடியது. தனுசு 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 ராசி தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடம் விருச்சிகம்னு சொல்லிட்டேன். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து அவர் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்புறம் தனுசு மகரத்தை பார்ப்பார், ரெண்டை பார்ப்பார், பன்னெண்டை பார்ப்பார். அதுக்கடுத்தது தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி பத்தாம் இடத்தை பார்க்குறது நல்லது. ஏன்னா பத்தாம் இடம் தான் நமக்கு தொழில் ஸ்தானம். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் நமக்கு நல்ல விதமாக இருக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கிறது இருக்கிறதுலே வந்து அந்த ரெண்டாம் பாவத்தை பார்க்குறதும் பத்தாம் பாவத்தை பார்க்குறதும் நல்லது. பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறது ரொம்ப வேலை சம்மந்தப்பட்டு தொழில் சம்மந்தப்பட்டு அலையிற மாதிரி இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் பாவம் அயன சயன போக பாக்கியம். அதே மாதிரி மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள். ஸோ இதுலேயே மரணதேவன் கார்டெலாம் வந்திருக்கு. அப்போ உடல் ரீதியான கோளாறுகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஸோ மருத்துவமனை செல்லக்கூடிய இதெல்லாம் சில பேருக்கு அவங்களுக்கு மோசமான தசாபுத்தி நடந்ததுன்னா மருத்துவமனை செல்லக்கூடிய அமைப்பு காட்டுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் யாருக்காவது போய் மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் உதவிகளை செஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து மருந்து செலவு ஏற்றுக்கலாம், மருத்துவ செலவு ஏற்றுக்கலாம், அல்லது வந்து ஒரு பழங்க வகைகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறமா வந்து ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறமா ஹார்லிக்ஸ், இந்த மாதிரி அவர்களுடைய உடல் நலத்தை பேணக்கூடிய விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவிகளை செய்தீர்கள்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறையா மாற்றத்தை தரும். உங்களுக்கு எதுவும் செலவினங்கள் வராமல் இதாகும். அதே மாதிரி ஒரு தடவையாவது வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதே மாதிரி தென்குடி திட்டை, குருஸ்தலங்கள், ஆலங்குடி, தட்சிணாமூர்த்தியை உங்கள் சிவன் கோயிலில், உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் வழிபாடு, அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வியாழக்கிழமையில் போய் வழிபடுங்க. கொண்டக்கடலையே நிறைய பேருக்கு அவிச்சு அதை வந்து நல்லா வேக வச்சு அதை வந்து நிறைய பேருக்கு இது நெய்வேத்தியம் பண்ணி தானம் பண்ணுங்க. நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மஞ்சள் கலர் அதிகமாக பயன்படுத்துங்க, பச்சையை பயன்படுத்தாதீங்க. பிங்க், ரோஸ் இந்த மாதிரியான கலர்ஸ் வந்து பயன்படுத்தாதீங்க. கருப்பு நீங்கள் பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு இரண்டுக்குரியவனுடைய நிறம் சனி பகவானது. முதல் நாணயம் கார்டு வந்துருச்சுனாலே பண வரவு எப்படியும் இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால ரொம்ப நல்ல விதமான பலன்கள் ஏற்படும். ஹெல்த் ரிலேட்டட் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விதமான ஒரு டிசீஸோ நோயோ வந்தால் இமீடியட்டாக போய் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணிக்கோங்க. ஃபுல் பாடி செக்கப் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சுகர், பிபி இது எல்லாத்தையுமே ஒரு இயர்லி இதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸு செக்கப் பண்ணுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் வயது நாற்பது ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் அது தேவைப்படாது. மாணவர்கள் மாணவிகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும். அவங்க சரியான பாதையில் செல்வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தனுசு, மகரம், கும்பம், அங்கே வந்து சனி இருக்குது. சனியோட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சிவாலயத்துக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனியினால் எந்த விதமான இடையூறும் வராமல் தப்பிப்பீங்க. எண்கள் வந்து ஒன் த்ரீ ஃபோர் ஒன் எழுதுங்க. அதுக்கப்புறமா six two seven eight nine இந்த நம்பர்ஸ் எழுதுங்க. கண்டிப்பாக நல்ல விதமான பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். வேலூரில் இருக்கக்கூடிய அயலானந்த சித்தர் ஜீவசமாதி, அப்புறமா சுந்தர மகாலட்சுமி ஆலயம், செங்கல்பட்டு அரசன் கோயில், படாளம், இந்த இடங்களுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி அமோகமாக இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.